திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிழைப்பு வாய்ப்பு ஒன்றறியா நாயேன் குழைத்த சொல்மாலை கொண்டருள் போற்றி. எது பிழை எது சரி அப்படின்னு ஒன்றும் அறியாத நாயை போன்று இழிந்தவனாகிய அடியேனாகிய நான் மனம் உருகி அமைத்துள்ள இந்த சொற்களால் அமைந்த பாமாலையை ஏற்றருளும் ஈசா உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் பிழைப்பு வாய்ப்பு ஒன்றறியா நாயேன் குழைத்த சொல்மாலை கொண்டருள் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. புறம் பல எரித்த புராண போற்றி. புறம் அப்படின்னா முப்புறம், புராண அப்படின்னா பழையோன். முப்புறங்களையும் எரித்த பழமையானவனே உன்னை போற்றுகின்றேன். பரம்பரம் ஜோதி பரனே போற்றி. பரம்பரம் அப்படின்னா மேலானவற்றிற்கெல்லாம் மேலான அப்படின்னு அர்த்தம். மேலானவற்றிற்கெல்லாம் மேலான ஞான ஒளியாகிய இறைவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் பரம்பரம் ஜோதி பரனே போற்றி அப்படின்னு பாடியிருக்காரு. போற்றி போற்றி புயங்கப் பெருமான். புயங்கன் அப்படின்னா பாம்பை அணிந்தவன். பாம்புகளை அணிகலன்களாக சூடிய பெருமானே உன்னை போற்றுகின்றேன். போற்றி போற்றி புராண காரண. புராண காரண அப்படின்னா பழமையான காரண பொருளாய் இருப்பவன். காரணங்கள் அனைத்துக்கும் காரணனாயிருக்கும் பழையோனே உன்னை போற்றுகின்றேன். போற்றி போற்றி சயசய போற்றி. சய அப்படின்னா வெற்றி. நீ வெல்க வெல்க. உன்னை போற்றுகின்றேன், உன்னை போற்றுகின்றேன், உன்னை போற்றுகின்றேன். போற்றி போற்றி போற்றி. ஒரு செய்திய மூன்று முறை கூறினால் அவர் தனிமையில் நின்று சத்தியம் செய்கிறார் அப்படின்னு பொருள். அந்த சத்தியம் அவரை கட்டுப்படுத்தும். அதையே முன்னாடி நிற்கிறவங்களை சார்ந்து சொன்னா அவர்கள் தாங்களே சத்தியம் செய்ததாக கருதி அச்சத்தியத்தை மீறாமல் நடக்கணும். அதாவது எதிரே நிற்பவரை சார்ந்து நம்ம சத்தியம் செய்தால் எதிரே நிற்பவர் அந்த சத்தியத்தை மீறாமல் நடக்கணும். அவரே சத்தியம் செய்ததாக கருதி அந்த சத்தியத்தை மீறாமல் நடக்கணும். எனவேதான் மாணிக்கவாசகர் போற்றி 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 என மும்முறை இறைவனை நோக்கி கூறி என்னை காத்தருள வேண்டும் என்று உன்மீது ஆணையிடுகிறேன் அப்படின்னு பாடுறாரு.
நம்பி ஆரூரர், நம்பி ஆரூரர்னா சுந்தரர் தான். அவரு சங்கிலி நாச்சியார கோயில்ல வச்சு திருமணம் செய்வாரு. அப்போ அதுக்கு சாட்சியா மகிழ மரத்துக்கு முன்னாடி நின்று சத்தியம் செய்வாரு. சங்கிலியாரை விட்டு பிரியேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சப்போ மகிழ மரத்தை மூணு தடவை வலம் வந்து மேவாதிங்கு யான் அகழேன் அப்படின்னு மூன்று முறை கூறி சத்தியம் பண்றாரு. அதே மாதிரி திருநீலகண்ட நாயனாரை பார்த்து அவரோட மனைவி தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம் என்று தன்னோட கணவனை பார்த்து சொல்றாங்க. அதாவது எதிரில் நிற்பவர் அந்த சத்தியத்துக்கு கட்டுப்படணும். திருநீலகண்டர் இறைவன் திருநடனம் புரியும் தில்லையில குயவர் குடியில பிறப்பாரு. அவரு அம்பலக்கூத்தரின் திருவடிகள் மீது மிகுந்த பக்தி கொண்டு இருப்பாரு. எம்பெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருப்பாரு. இவரு திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு எப்பவுமே எம்பெருமானையே போற்றி வந்ததுனால இவருக்கு பேரே திருநீலகண்டர் அப்படின்னு ஆயிடுச்சு. திருநீலகண்டர் தன் மனைவியோட வாழ்ந்து வர்றாரு. ஆனா ஊழ்வினை பயனால திருநீலகண்டரோட உள்ளம் தவறான பாதையில போகுது. அவரு மற்ற பெண்களோட சிற்றின்பத்துல ஈடுபடுறாரு. இதனால அவரோட மனைவி மனம் வருந்தி திருநீலகண்டர் கிட்ட கோபப்படுறாங்க. இந்த சண்டையை தீர்க்கிறதுக்காக தன் மனைவியை தீண்ட வரும்போது ஐயனே இனி எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று ஆணையிடுறாங்க. அதாவது திருநீலகண்டத்தின் மேல ஆணையா இனிமேல் என்னை நீங்க தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி திருநீலகண்டத்தின் மீது சத்தியம் செஞ்சதுனால எதிரில் நிற்பவர் இந்த சத்தியத்துக்கு கட்டுப்படணும். இதை மனதிற்கொண்டுதான் மாணிக்க வாசகரும் போற்றி போற்றி சய சய போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.